பூந்தென்றலோடு காற்றலைகளில் இசைத்துக் கொண்டிருப்பது மகிழ்ச்சி எஃப்எம். இது ஆனந்தத்தின் அலைவரிசை. நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். கவிச்சாரலில் பச்சை அழகி, பச்சை நிற பசுமையே, மழைத்துளி கூட உன்னை தொட்டு பார்த்து நழுவுகிறது. தேகத்தின் வளைவுகள் பெண்மையாக உருவெடுக்கிறது. உன் இதழெடுத்து காற்றோடு இதமாக நடனமாடி மயக்குகிறாயே. ஆதவனின் ஒளிப்பட்டு கொஞ்சம் வெக்கத்தில் சிவந்துதான் போகிறாயோ மென்மையான இலையே. பச்சை நிற பசுமையே, மழைத்துளி கூட உன்னை தொட்டு பார்த்து நழுவுகிறது. தேகத்தின் வளைவுகள் பெண்மையாக உருவெடுக்கிறது. உன் இதழெடுத்து காற்றோடு இதமாக நடனமாடி மயக்குகிறாயே. ஆதவனின் ஒளிப்பட்டு கொஞ்சம் வெக்கத்தில் சிவந்துதான் போகிறாயோ மென்மையான இலையே. கவிதை அரு நச்செள்ளை. மீண்டும் காற்றலைகளில் கவிச்சாரலோடு சந்திக்கிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள் மகிழ்ச்சி எஃப்எம். இது ஆனந்தத்தின் அலைவரிசை.